மன்ஹஜு சலஃப் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை முன் வச்சு இது மன்ஹஜு சலஃப், அது மன்ஹஜு சலஃப், இது மன்ஹஜு சலஃபுக்கு முரணானது, அது மன்ஹஜு சலஃபுக்கு முரணானது அப்படின்லாம் எல்லாரும் பயம் காமிச்சிட்டு பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமிய வரலாற்றில் ஹவாரிஜிகள், ராஃபிதாக்கள், முஅத்தஸிலாக்கள் போன்ற வழிதவறிய கூட்டத்தினர் தான் அடிப்படையில் இஜ்மா என்ற ஒன்று இல்லவே இல்லை என்றும் அது நிகழ்வதற்கான வாய்ப்பும் இல்லை என்றும் அதனுடைய அசலையே மறுத்துள்ளார்கள் அப்படிங்கிறார். சரியா வரலாறு படிக்கல போல. தமிழ்நாட்டுல கூட வந்து இவருக்கு வரலாறு தெரியல போல. தமிழ்நாட்டுல ஹவாரிஜ், ராஃபிதா, முஅத்தஸிலா இல்ல, தமிழ்நாட்டுல அஹ்லே ஹதீஸினுடைய அறிஞர்களுமே கூட இஜ்மா மறுத்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல் பகுதியில நான் சொல்லியிருந்தேன். ஆனா இவர் என்ன சொல்றாரு, ஹவாரிஜ், ராஃபிதா, முஅத்தஸிலா போன்ற வழித்தவறிய கூட்டத்தினர் அப்படிங்கிறாரு. விட்டா அஹ்லே ஹதீஸ் வழித்தவறிய கூட்டத்தினர்னு சொல்லிடுவார் போல இருக்குது. அல்லாஹ் அதை விட்டு நம்மளை காப்பாத்து. இது பாயிண்ட் 1. இப்ப இங்க என்ன சொல்றாரு, இஜ்மா மூல ஆதாரமா துணை ஆதாரமா என்பதுல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன இவரே சொல்லிடுறார். அப்ப இஜ்மாங்கிறது மூல ஆதாரம் இல்லை, அடிப்படை ஆதாரம் இல்லை, குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மூல ஆதாரம், அதுதான் அடிப்படை ஆதாரம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அறிஞர்கள் பலரும் இருக்கிறார்கள் என்பதை இவரே ஒத்துக்கிறார். இங்க ஏன்னா என்ன சொல்றார், மூல ஆதாரமா அல்லது துணை ஆதாரமா என்பதில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது ஒரு முக்கியமான ஆதாரம் என்பதை அனைவரும் ஒப்புக்கொண்டுள்ளனர் அப்படிங்கிறார். அதுதான் சில அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்க, இஜ்மா அப்படிங்கிறதுல இஜ்மாவே கிடையாது அப்படின்வாங்க. அதை நம்ம பார்ப்போம். முதல்ல இவர் இதை பத்தி என்ன பேசுறாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதுலயே ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாரு, மன்ஹஜு ஸலஃபில் இஜ்மாஉ ஸஹாபா என்பது பிரதானமான ஒரு ஆதாரமாகும். இங்க பாருங்க, இவர் எழுதும் போது ஒரு இடத்துல இஜ்மா அப்படின்றத எழுதுறார், இன்னொரு இடத்துல இஜ்மாவு சஹாபா அப்படிங்கறத எழுதுறார். இஜ்மா அப்படின்னு பொதுவாக சொல்றதும் இஜ்மாவு சஹாபா அப்படின்னு குறிப்பாக சொல்றதும் ஒன்றா இல்ல. ஆனா இவர் எவ்வளவு திறமையாக இந்த பக்கம் இஜ்மா அப்படின்னு போடுறாரு, அந்த பக்கம் இஜ்மாவு சஹாபான்னு போடுறாரு. அப்ப வந்து இது ரெண்டுத்துக்கும் ஏதோ வித்தியாசம் உள்ளதுங்கிறது இவருக்கே தெரியுது. ஆனால் இஜ்மா, இஜ்மா சஹாபா ரெண்டுத்தையும் கலந்து கட்டி அடிக்கிறாரு. இஜ்மா அப்படிங்கிறதுக்கு ஒரு வரைவிலக்கணம், ஒரு டெபினிஷன் இல்ல. இஸ்திலாஹ் ரீதியாக இஜ்மா அப்படிங்கிறதுக்கு வெவ்வேறு வரைவிலக்கணங்கள் இருக்கின்றன, வெவ்வேறு டெபினிஷன் இருக்குது. இதுல எந்த வரைவிலக்கணத்துல நீங்க நிக்கிறீங்க அதை முதல்ல சொல்லுங்க. ஹசன் அலி உமரியும் அவரை கூட இருக்கிறவங்கள்ட்டையும் நான் கேட்கிறேன், நீங்க இஜ்மா சஹாபா பேசுறீங்களா, இஜ்மா உலமா பேசுறீங்களா? அதை முதல்ல தெளிவுபடுத்துங்க. இப்னு தைமியாவை தான் இவர் மேற்கோள் காண்பிச்சு எழுதினாரு. அந்த இடத்துல இத்திஃபாக்குல் உலமா அப்படின்னு இப்னு தைமியா சொல்றாங்க. அப்ப நான் என்ன கேள்வி கேட்டேன், இப்னு தைமியா வந்து இஜ்மாவுல் உலமான்னு கூட சொல்லல, இத்திஃபாக்குல் உலமான்னு தான் சொல்றாங்க. நீங்க ஏன் மொழிபெயர்ப்புல இத்திஃபாக்குங்கிற வார்த்தையை போடாம இஜ்மாங்கிற வார்த்தையை போட்டீங்க?
அப்படின்னு தான் கேட்கிறேன். இவர் என்ன சொல்றாரு? இப்னு தைமியாவை பொறுத்த வரைக்கும் இத்திஃபாக் அப்படின்னா இஜ்மா அப்படின்னு இவராலே சொல்ல முடியல. இவரே என்ன போடுறாரு? சில நேரங்களில் இமாம் இப்னு தைமியா இஜ்மா இத்திஃபாக் என்பதை ஒரே பொருளில் பயன்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இப்னு தைமியா சொல்லல. இப்னு தைமியா வந்து இந்த இடத்துல நான் இத்திஃபாக்னு சொல்றது இஜ்மாவை தான் குறிக்க முடியும் இப்னு தைமியாவே சொல்லல. பின்னாடி வந்த அறிஞர்கள் தான் சொல்றாங்க. இப்னு தைமியாவோட எழுத்துக்களை படிக்கக்கூடிய அதற்கு விளக்கு வரை சொல்லக்கூடிய அறிஞர்கள் தான் என்ன சொல்றாங்க, இப்னு தைமியா இந்த இடத்துல இத்திஃபாக் அப்படின்னு பயன்படுத்துறது இஜ்மா அப்படிங்கிற அர்த்தத்துலன்னு சொல்றாங்க. எந்த அறிஞர்கள்? அஹ்லுல் ஹதீஸுடைய அறிஞர்களா அல்லது மதஹபை பின்பற்றக்கூடிய அறிஞர்களா? இந்த கேள்வி நாம் திரும்ப திரும்ப கேட்க வேண்டியதா இருக்கு. தனக்கு முந்தின இமாம்கள் இஜ்மா என்று சொன்னதை இல்லை என்று இப்னு தைமியா தன்னுடைய எழுத்துக்கள்ல நிரூபிச்சு காண்பிச்சிருக்கிறாங்க. அது இப்னு தைமியாவுக்கு மட்டுமல்ல, இது இப்னு தைமியா எதுலெல்லாம் இஜ்மா இருக்குன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு பின்னாடி வந்த பல அறிஞர்கள் இல்ல இப்னு தைமியா இஜ்மான்னு சொன்ன விஷயங்கள்ல கூட இஜ்மா உண்மையில நடக்கல அப்படிங்கறத எடுத்து எழுதியிருக்கிறாங்க. அது கூட இஜ்மான்ற வார்த்தையை இமாம் இப்னு தைமியா பயன்படுத்தல, இத்திஃபாக்குல் உலமா அப்படின்னு பயன்படுத்தினதை வந்து இமாம் இப்னு தைமியா இஜ்மா இருக்குன்னு சொல்றாங்க, இந்த ஹம்பலி இமாம் இஜ்மா இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்லாம் கொண்டு வர்றாரு. அது இஜ்மா சஹாபான்ற வார்த்தையே இல்ல, இஜ்மா கவுலின்றதுமே இல்ல. இவங்க கொண்டு வர்றது இஜ்மாவுல் உலமான்ற வார்த்தை கூட இல்ல, இத்திஃபாக்குல் உலமா. இத்திஃபாக்குங்கிற வார்த்தையை இப்னு தைமியா, இமாம் தக்கியுத்தீன் இப்னு தைமியா எல்லா நேரங்களையும் ஒரே அர்த்தத்துல பயன்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்டா இவரே சொல்றார், இல்ல இல்ல வெவ்வேறு அர்த்தத்துல பயன்படுத்துவாங்க, சில நேரங்கள தான் இத்திஃபாக் என்பதை இஜ்மா என்று பயன்படுத்துவாங்க என்று இவரே ஒத்துக்கிறார். அந்த சில நேரங்கள் இது ஒன்று என்று இந்தந்த அறிஞர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க என்று கொண்டு வந்து சொல்றாரு. அதெல்லாம் ஹம்பலி அறிஞர்கள். ஹம்பலி மதகனுடைய உசூல் அடிப்படையில இவங்க இத்திஃபாக்குல் உலமாவை இஜ்மால் உலமான்னு கொண்டு வர்றாங்க. அப்ப கூட அதுல இஜ்மாவு சஹாபா இருக்கிறது என்பதை நிரூபிக்கும். அதே போல மாலிகி மதமுடைய மிக முக்கியமான இமாம், பெரிய முஹத்திஸ் இமாம் இப்னு அப்துல் பர் அல் மாலிகி, அவங்க 932 விஷயங்கள்ல இஜ்மா இருக்குன்னு சொல்றாங்க. 932. அதுல 68% தான் சரியானது. அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது பாருங்க. 1349 அது கீழே வருது, 943, இப்ப 932. அடுத்தது பாருங்க, இமாம் நவவி ஷாஃபி. இமாம் நவவி நமக்கு நல்லாவே தெரியும், அவங்க ஷாஃபி மதவினுடைய ஃபக்கீஹ். அவங்க 784, 784 அத்தனை விஷயங்கள்ல இஜ்மா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதுல 70% மட்டும்தான் சரியானது. இதுல ஏதாவது ஒத்து போறாங்களா பாருங்க. ஒருத்தவங்க இப்னு ஹஜர் அஸ்கலானி 268ங்கிறாங்க ஷாஃபி. இமாம் அல் குர்துபி வந்து 336ங்கிறாங்க. இப்ப எல்லாத்தையும் நான் சொன்னேன், எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. ஹனஃபிகள் இவ்வளவு சொல்றாங்க, பழைய ஷாஃபிகள் ஒரு மாதிரி சொல்றாங்க, பின்னாடி வந்த ஷாஃபி நவவியும் ஷாஃபி தான். நவவி எத்தனை வருஷத்துல எத்தனை விஷயங்கள்ல இருக்குன்னு சொல்றாங்க? 784. இப்னு அஸ்கலானி நவவிக்கு பின்னாடி வந்தாங்க, அவங்களும் ஷாஃபி தான். அவங்க என்ன சொல்றாங்க? 268 தான். 784 எங்க இருக்கு? 784 எங்க இருக்கு?
268 268 எங்க இருக்கு? ஒரு மதபுக்குள்ளேயே ஒரு 200 வருஷத்துக்குள்ள நவவி ஒரு நிலைப்பாடு, இப்னு ஹஜர் அஸ்கலானி ஒரு நிலைப்பாடு, இது ஒரே மதபுல எத்தனை விஷயங்கள் இஜ்மா இருக்குது அப்படின்னு கேட்டா அதிலேயே ஒரு இஜ்மா இல்லை, அதிலேயே அவங்கள்ட்ட கருத்து வேறுபாடு இருக்கு. அதுவும் 4-5 நம்பர்லாம் வித்தியாசப்படல. எங்க 268 எங்க இருக்கு, 784 எங்க இருக்கு, 500 விஷயத்துக்கு மேல வித்தியாசப்பட்டிருக்கிறாங்க. அப்ப எத்தனை விஷயங்களை இஜ்மா இருக்குதுன்னு கேட்டா அதிலேயே பெரிய இக்திலாஃப் இருக்குது, அதிலேயே பெரிய கருத்து வேறுபாடு இருக்கு. சுப்ஹானல்லாஹ். இஜ்மா இருந்தா நீங்க வழி கட்டுடுவீங்க அப்படின்றீங்க. அப்படி இஜ்மா பூச்சாண்டி வந்து காட்டுறாரு. அஹ்லே ஹதீஸ் முகமூடி போட்டுக்கிட்டு இஜ்மா பூச்சாண்டி காட்டுறாங்க. அப்ப நீங்க வந்து ஹம்பலி முகமூடி போட்டுட்டு வந்தா கூட இந்த விஷயம் இஜ்மா கிடையாது. அவங்களே இஜ்மான்ற வார்த்தையை சொல்லல, இத்திஃபாக்ன்ற வார்த்தையை தான் சொல்லி இருக்கிறாங்க. நீங்க இஜ்மா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வைக்கிறீங்க. இதுல இது எந்த விஷயத்துல அது இஜ்மா? முதல்ல இஜ்மா அப்படின்னா என்ன அப்படிங்கிற வரைவிலக்கணத்துல இஸ்திலாஹல இஜ்மா இருக்குதா? அதுவே கிடையாது. இஜ்மா சஹாபா தான் இஜ்மா, இல்ல இல்ல பின்னாடி வந்த உலமாவதும் இஜ்மா, இல்ல இல்ல இத்திஃபாக்குல் உலமாவும் இஜ்மா. இதுல நீங்க 3 சொல்லிட்டீங்க. அதிலே ஒற்றை நிலைப்பாடு இல்ல, அதிலே இஜ்மா இல்ல இல்லையா? அதுக்கு அடுத்தது பாருங்க, இஜ்மா கௌலி இஜ்மாவா, இஜ்மா சுக்கூத்தி இஜ்மாவா? இஜ்மா கௌலி மட்டும்தான் இஜ்மா, இல்ல இல்ல இஜ்மா சுக்கூத்தியும் இஜ்மா தான், இதுலயுமே இஜ்மா இல்ல. அப்ப எதுலதான்ப்பா இஜ்மா வச்சிருக்கிறீங்க? நான் தான் இத்திஃபாக்குற வார்த்தை இஜ்மான்னு சொல்லி எழுதிட்டேன், அதையும் நீங்க ஏத்துதான் ஆகணும். ஏன்னா இப்னு தைமியா இப்படித்தான் பேசுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்றீங்க. இப்னு தைமியா இஜ்மான்னு பேசுனதுலயே இவ்வளவு இந்த விஷயங்கள் ஏத்துக்க முடியாதுன்னு ஷேக் வலீத் இப்னு ஹம்தான் சொல்லி இருக்கிறாங்க. இப்னு தைமியா இஜ்மான்னு பேசாம இத்திஃபாக்குன்னு பேசுனதெல்லாம் நீங்க இஜ்மா கொண்டு தனக்கு சாதகமான விஷயங்களை சொல்றது, தனக்கு பாதகமான விஷயங்களை மறைக்கிறது, அதுல பொய்யான விஷயங்களை சொல்றது, வழிகெட்ட தேவ்பந்தி தப்லீ ஜமாத்தை வந்து தௌஹீத் உலூஹியால சரியா இருப்பாங்கன்னு சொல்றது. ஆனால் சலஃப் மன்ஹஜை அதிகாரப்பூர்வமா ஏத்துக்கிட்ட ஜாக் அமைப்பினரை வந்து வழிகேட்டு நோக்கி போறாங்க அப்படின்னு பேசுறது அப்படின்னா இருக்கிறார். அப்ப இவரு யாருக்கிட்ட இணக்கம் காட்டுறாரு, யாரை தாக்குறாருங்கிறத பாருங்க. ஏன்னா இந்த மீட்டிங்க்கு முன்னாடி ஒரு மாசம் முன்னாடி ஷேக் RK Noor Mohammed Madani கிட்ட நான் கேட்கிறேன், ஷேக் ஜாக்கு மட்டும் இல்லையே, நம்ம ஜம்மியத் அஹ்லே ஹதீஸ்லயுமே வந்து குர்ஆன் ஹதீஸ் மட்டும் தான் பேசக்கூடியவங்க எல்லாம் இருக்கிறாங்க தானே, மனோஜ் சஹாபாவை இஜ்மா சஹாபா ஏற்காதவங்க இருக்கிறாங்க தானே அப்படின்னு கேட்கும் போது, ஆமா ஆமா இந்தியா அலையன்ஸ்ல பலர்கிட்டயுமே அது இருக்குதுதான் அப்படின்னு ஷேக் RK Noor Mohammed Madani என்கிட்ட சொல்றாங்க. அப்ப நான் இன்னும் நேரடியாக கேட்கிறேன், ஷேக் தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஜமியத் அலையன்ஸினுடைய அமீராக பிரசிடண்டா இருக்கக்கூடிய ஏன் எந்த அனிசுர் ரஹ்மான் மதனி இவர் சொல்கிறாரோ அந்த அனிசுர் ரஹ்மான் மதனி கிட்ட சென்னையில 2004 கடைசியில ராயப்பேட்டையில இருக்கக்கூடிய Ibn Qayyim Islamic Research and Guidance Centre, சுருக்கமா IRGC, அங்கே உட்கார்ந்து நான் கேட்டிருக்கிறேன். அந்த சமயத்துல IRGC-னுடைய ட்ரஸ்டியாக இருந்த ஒரு முக்கிய நபருடைய திருமணம் முடிந்து வலிமா கொடுக்கப்பட்டுச்சு. அன்றைய வலிமா முடிஞ்சு திரும்பி வந்து IRGC-ல அன்றைய இரவு ஷேக் அனீஸ் ரஹ்மான் மதனியோட நான் உட்கார்ந்திருக்கிறேன், நான் அவங்கள தான் உட்கார்ந்திருக்கோம். அப்ப அவங்கள்ட்ட நான் இதை பத்தி கேட்கிறேன், ஷேக் இந்த மாதிரி சஹாபாவுடைய இஜ்மா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதையெல்லாம் மறுக்கிறது சரி வருமா, ஜாக் அமைப்பினர் இதெல்லாம் மறுக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த பின்னணியில் தான் நான் அந்த கேள்வியை கேட்கிறேன்.
அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து நான் சொல்கிறேன். இதுதான் அவங்க சொன்னது. அப்ப 2004 கடைசி வரைக்கும் அவங்க இந்த கொள்கையில தான் இருக்கிறாங்க. அதுக்கு நேரடி சாட்சி மன்ஹஜு சஹாபா, இஜ்மா சஹாபா, ஃபஹ்மு சஹாபா அப்படிங்கிற தலைப்புகள் பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்னும் துல்லியமான வார்த்தைகள்ல நான் கேட்கிறேன். என்ன ஷேக் அப்படின்னு ஆர்கே நூர் முகமது கேட்கிறேன். ஷேக், தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத் மற்றும் மன்ஹஜ் இந்த ரெண்டு விஷயங்கள்ல அவங்க கிட்ட ஒரு வீக்னஸ் இருக்கத்தானே செய்யுது, அவங்கள்ட்ட தெளிவில்லதானே அப்படின்னு நான் கேட்கிறேன். அதுக்கு ஷேக் ஆர்கே நூர் முகமது மதனி பதில் சொல்றாங்க என்கிட்ட. இது சென்னை ஐஆர்ஜிசியில வச்சு நடக்குது. என்ன சொல்றாங்க? ஆமா, நீங்க சொன்னது போல ஷேக் அனீஸ் ரஹ்மான் மதனி கிட்ட வரலாறு இதுதான். எப்படி கமாலுதீன் மதனி அப்துல் காதர் மதனிக்கு இது தெரியாம இருந்ததோ அதே போலத்தான் அனீஸ் ரஹ்மான் மதனிக்கும் இது தெரியாமல் இருந்தது. ஆனால் அவங்க தௌஹீதுல் இபாதாவுடைய விஷயத்திலையும் அஹ்லுல் ஹதீஸுடைய ஃபிக்ஹ் விஷயத்திலையும் நல்ல ஸ்ட்ராங் ஆனவங்க அப்படின்னு சொல்லி ஷேக் ஆர்கே நூர் முகமது மதனி என்கிட்ட பதில் சொல்றாங்க. இவங்க எல்லாம் மதீனா போய் படிச்சுட்டு வந்தவங்க தான். அதற்கு பிறகு தமிழ்நாட்டுல 20 வருஷம் 30 வருஷம் தாவா செஞ்சவங்க தான். ஆனா அதுல இக்பால் மதனியை தவிர வேற எந்த மதனியும் இந்த விஷயத்துல தெளிவாக இல்லை. இக்பால் மதனி மதினால ஷேக் பின் பாஸ் பாடம் எடுத்துக்கொண்டிருந்தார்கள், ஷேக் முகமது அல் அமீன் ஷுங்கீத்தி பாடம் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அப்ப அந்த அறிஞர்கிட்ட எல்லாம் உட்காரத்துக்கான வாய்ப்பு கிடைச்சது. இதை நான் ஷேக் இக்பால் மதனி கிட்ட நேர்ல சந்திச்சு பல முறை நான் பேசி இருக்கிறேன். என்றைக்கு ஜாக்கனுடைய தலைவர் பொதுச் செயலாளர் கமாலுதீன் மதனி அப்துல் காதர் மதனி இந்த விஷயத்தை ஏத்துக்கிட்டாங்களோ அதே நாள்ல தான் அன்றைக்கு தான் ஜம்மியத் அஹ்லே ஹதீஸினுடைய தலைவராக இருந்த அனிசுர் ரஹ்மான் மதனியும் இந்த விஷயத்தை ஏத்துக்கிறாங்க. இந்த ஏன் ஹசன் அலி உமரி இப்படி மாத்தி பேசுறாரு அப்படின்னா, இதெல்லாம் நடக்கும் போது ஹசன் அலி உமரி தாவா ஃபீல்டுலயே கிடையாது. அவர் மதரசாவில படிச்சுக்கிட்டு இருந்தார், உமராபாத்ல படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பெங்களூர்ல குலியத்தி ஹதீஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சா, அதுதான் பின்னாடி ஜாமியா நதீர் ஹுசைன் அத்-தெஹ்லவி அப்படின்னு வந்து பேர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. அதுல படிச்சதுனால தான் நதீரி அப்படிங்கிற பேரை பின்னாடி போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் இந்த 2005ஆம் வருஷம் இது நடக்கும்போது ஹசன் அலி உமரி அப்படிங்கிறவர் தாவா ஃபீல்டுலயே கிடையாது. இந்த வீடியோ நான் பொதுமக்களுக்கு தான் போடுறேன். அதனால மிக குறைவான அரபி வாசகங்களை தான் நான் பயன்படுத்தி இருக்கிறேன். தவிர்க்கவே இயலாது, இதை சொல்லியே ஆகணும். மன்ஹஜ்ன்ற வார்த்தையை சொல்லணும், இஜ்மான்ற வார்த்தையை சொல்லணும், அதிலே இந்த சஹாபா இஜ்மா சஹாபான்ற வார்த்தையை சொல்லணும், இஜ்மா உலமா இஜ்மா ஃபுகஹா அப்போ உலமா ஃபுகஹாங்கிற வார்த்தையை சொல்லணும், இத்திஃபாக்குங்கிற வார்த்தையை சொல்லணும் என்று தவிர்க்க இயலாத வார்த்தைகளை தான் நான் இங்க கொடுத்திருக்கிறேன். ஏன்னா பொதுமக்கள் அரபி அறிந்தவர்கள் அல்ல. அங்கேன்னு வருவாங்க, உனக்கே அரபி தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் யாருக்கிட்ட அரபி படிச்சேன்னா அந்த ஆசிரியர் வந்து சொல்லட்டும். நான் யாருக்கிட்ட அரபி படிச்சேன்? நான் வந்து சர்ஃப் நஹ்வு இதெல்லாம் முஃப்தி யூசுப் முல்லன் அவங்க கிட்ட படிச்சேன். அவங்ககிட்ட சர்ஃபும் வந்து நஹ்வுல வந்து ஹிதாயாவும் அதற்கு பிறகு அல்ஃபியத் இப்னு மாலிக்கினுடைய பகுதிகளும் படிச்சோம். இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அல்ஃபியத் இப்னு மாலிக் அவங்க இன்னும் விரிவாக தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். அதே போல சர்ஃபுல் பஹாய், அல் ஆஜ்ருமியா, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஷேக் இப்ராஹிம் அல் ஃபாரூக்கி அல் ஹதீஸினுடைய ஒரு ஆலிம், அவங்க கிட்ட நான் படித்தேன். ஆஜ்ருமியாக்கு இஜாசா வந்து அவங்க வழியாகத்தான் போகுது. அல்லாம அல் ஹராரி வழியாக அந்த இஜாசா போகுது. அல் ஹராரி யாருன்னு தெரியணுமா? தேடி படிச்சீங்க. அதே போல வந்து அல் ஆஜ்ருமியாவை அல் இம்ரீத்தி உடைய நதும், இம்ரீத்தி வந்து ஆஜ்ருமியா அப்படிங்கிற அந்த ப்ரோஸ்ல இருந்தது பொயட்ரியா மாத்தி இருக்கிறாங்க. உரை நடையில இருந்ததை கவிதை நடையில மாத்தி இருக்கிறாங்க. அது வந்து நதுமுல் இம்ரீத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஷேக் அபு தௌபா அவங்க கிட்ட படிச்சிருந்தேன். 6 மாசம் ஆன்லைன்ல படிச்சிருந்தேன். அப்ப அவங்க சொல்லட்டும் எனக்கு அரபி தெரியாதுன்னு சொல்லிட்டு, என்ன யாருன்னே தெரியாது உங்களுக்கு, நான் யார்கிட்ட படிச்சேன், யார்கிட்ட படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஏன் என்னுடைய கல்வி அளவு என்ன, இதெல்லாம் தெரியாது. அங்கேருந்து வருவாங்க, நாங்க இதுக்காகத்தான் சொல்றோம் உலமாட்ட சேர்ந்து இருங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்துடுறார். யார் அவரு? நம்ம தமிழ்நாட்டு சலஃபி. தமிழ்நாட்டு சலஃபின்னா அவங்க எப்படி இருப்பாங்க? அரபு நாட்டு ஆடையை போட்டுக்குவாங்க, ஒரு நீண்ட தவு போட்டு போட்டுக்குவாங்க. சில பேர் வந்து அதுக்கு மேல வந்து ஒரு துணி ஒன்று போட்டுக்குவாங்க, அமாமா போட்டுக்குவாங்க. அமாமா போட்டா தாலிபுல் இல்ம் ஆயிட்டோம் அப்படின்லாம் அவங்களுக்கு ஒரு நினைப்பு வந்துடும். ஐயா அதெல்லாம் தாலிபுல் இல்ம் இல்லை, தவு போட்டாலும் சலஃபி ஆக மாட்டோம். நீங்க இலங்கையில போய் பாத்தீங்கன்னா எல்லா தப்லீக் ஜமாத்துக்காரங்களும் தவு போட்டிருப்பாங்க, குத்ரா போட்டிருப்பாங்க. இல்ல அரபு நாட்டுல போனீங்கன்னா கிறிஸ்தவர்கள் கூட போட்டிருப்பாங்க. அந்த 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 அரபு நாட்டு ட்ரெஸ் போடுறதுனால நீங்க வந்து அரபியாவும் ஆக மாட்டீங்க, சலஃபியாவும் ஆக மாட்டீங்க. அப்ப சலஃபியான்றது கல்வி அடிப்படையில வர்றது. தயவு செய்து சலஃபியானா என்ன அப்படிங்கிறத சலஃப் மன்ஹஜை சரியாக தெரிந்த ஒருத்தர் போய் படிங்க. இந்த இவரே சொல்லிட்டார் நான் சாதாரணமான மாணவன் தான் சொல்லிட்டு, அவர்கிட்டலாம் போய் படிக்காதீங்க, ஒழுங்கு ஆலிம்கிட்ட போய் படிங்க. அதுல வந்து அவர் வந்து கிண்டல் அடிக்கிறாங்க, எனக்கு அரபி தெரியாதுன்ட்டு. உசூல் அல் ஃபிக்குன்னு எழுதக்கூடாது, உசூலுல் ஃபிக்குன்னு தான் எழுதணும்னு. அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஆரம்பத்திலேயே தெரியும். நான் வந்து இங்கிலீஷ்ல டைப் பண்றேன், ஏன்னா எனக்கு அரபியில டைப் பண்ண தெரியாது, தமிழ்லயும் டைப் பண்ண தெரியாது, இங்கிலீஷுமே தேடி தேடி தான் டைப் பண்ணணும். என்னுடைய அந்த கீபேட்ல உசூலுல் அப்படின்னு அடிச்சா அது வந்து வரல, வேற வார்த்தைக்கு ஓடுது. அதனால அதை உடைச்சு உசூல் அல் ஃபிக்குன்னு மூணா பிரிச்சு எழுதி இருக்கிறான். என்கிட்ட பேசக்கூடிய தமிழ்நாட்டு ஆலிம்கள் இருக்கிறாங்க, மதினால போய் படிச்சுட்டு வந்தவங்களும் இருக்கிறாங்க, நதுவத்துல் உலமால படிச்சுட்டு இன்னைக்கு ஷேக் வலீத் அல் இத்ரீஸ், வலீத் இத்ரீஸ் அல் மனிசி போன்ற பெரிய ஆலிம்கிட்ட படிக்கிறவங்க தமிழ்நாட்டு சிலர் இருக்கிறாங்க. அவங்க என்கிட்ட பேசி இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து இவர் ஹசன் அலி உமரி வந்து பேச்சுல வந்து கிண்டல் அடிக்கிறார், இஜுமா ஸ்பெல்லிங் கொடுக்குறார், இத்திஃபா ஸ்பெல்லிங் கொடுக்குறார், ஒரு ஒரு எழுத்தா கொடுக்குறாரு, இந்த எழுத்து அதுல இல்ல நீங்க பதட்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லி என்னை நக்கல் அடிக்கிறாரு. ஐயா நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், உங்களுடைய தாவாங்கிற முறையே இப்படிதான் இருக்குது. ஹசன் அலி உமரி கடும் போக்கு கொண்டதாகத்தான் இருக்குது. அடுத்தவனை கிண்டல் அடிக்கிறது, மட்டம் தட்டுறது, நீ வழிகேடுன்னு அடிச்சு விடுறது ஃபத்வா. உங்களுடைய அந்த ஃபித்னாவிலிருந்து அல்லாஹ் பொதுமக்களை காப்பாற்றணும்னு துவா செய்யறேன். உங்களுடைய ஃபித்னாவிலிருந்து அல்லாஹ் உங்களையே காப்பாற்றணும்னு துவா செய்யறேன்.
ஏன்னா ஒவ்வொருத்தர் மீதும் நல்லெண்ணம் கொள்றதும் அவங்களுக்கு நசீகத்தோட இருக்கிறதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிமுடைய கடமைன்னு சொல்லி இருக்கிறாங்க. அத்தீன் நசீஹா என்று சொல்லி இருக்கிறாங்க. முஸ்லிமுடைய பொதுமக்கள் எடுத்துன்னு உங்களை வந்து முஸ்லிமுடைய ஆலிமண்டல நான் எடுக்க முடியாது. ஏன்னா இவ்வளவு குழப்பம் என்ன சொல்றது, முஸ்லிமுடைய பொதுமக்களில் ஒரு பொது மனிதனாக உங்களை எடுத்தாலும் கூட உங்களுக்கு நசீகத்து செய்வது, உங்களுக்கு நசீகத்தோட இருப்பது என் மீது கடமை. இப்போ உங்களுக்காக நான் துவா செய்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டும். உண்மையிலேயே மன்ஹஜ் சலஃப் என்பது எது என்பதை அஹ்லுல் ஹதீஸ் வல் அஸர் அவங்களுடைய அந்த விளக்கத்தின் அடிப்படையில நீங்க விளங்கிக் கொள்வதற்கும், அதை இஹ்லாஸோடு நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கும், இஹ்லாஸோடு நீங்கள் தாவா செய்வதற்கும் நான் உங்களுக்காக துவா செய்கிறேன். ஏன் இஹ்லாஸ் என்பதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன்? ஏன்னா உங்களுடைய நடவடிக்கைகள் இஹ்லாஸுக்கு முரணானவையாக இருக்கின்றன. இந்த ஒரு விஷயத்துல இல்ல, நீங்க Facebookல எழுதுறது மட்டும் இல்ல, காரைக்கால்ல நீங்க கடந்த 8 வருஷமாக எப்படி நடந்து கொண்டீர்கள், அதற்கு முன்னாடியே என்கிட்டயுமே நீங்க நேர்லயோ போன்லயோ எப்படி நடந்துக்கிட்டீங்க, வெவ்வேறு நபர்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டீங்க, இதெல்லாம் வந்து தெரிஞ்சு அந்த அடிப்படையில தான் நான் பேசுறேன். இஹ்லாஸ் உடையவருடைய செயல்பாடுகள் இவை அல்ல, இஹ்லாஸ் உடையவருடைய பேச்சுகள் இவை அல்ல, இல்முடைய செயல்பாடும் இது இல்ல, இல்முடையவருடைய வந்து பேச்சும் இது இல்ல. நீங்க இஹ்லாஸ் தெரியுமா? என் கல்பை திறந்து பாத்தீங்களா? இல்ல, கல்பை திறந்தெல்லாம் பார்க்கல. அந்த கல்புல என்ன இருக்குங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். நான் என்ன சொன்னேன்? உங்க கல்புல இது இல்லைன்னு நான் பேசல. உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய பேச்சுகள் இஹ்லாஸ் உடையவருடைய செயல்பாடு அல்ல, இஹ்லாஸ் உடைய பேச்சு அல்ல. அப்போ அல்லாஹ் வந்து உங்களுக்கு இஹ்லாஸ் கொடுக்கணும், அல்லது இஹ்லாஸ் தடுமாற்றம் வந்தா சரி செய்யணும். ஏன்னா எல்லாருக்குமே இஹ்லாசுடைய சவால்கள் வரத்தான் செய்யும், ஒவ்வொரு மனிதனுக்குமே வரத்தான் செய்யும். அப்ப நம்ம எல்லாருக்குமே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்லாஸை கொடுக்கணும். ஏன்னா இஹ்லாஸ் என்பது தான் தவ்ஹீதினுடைய அடிப்படை. தவ்ஹீதுக்கு இன்னொரு பேர் இஹ்லாஸ் தான். நம்ம தவ்ஹீதை சொல்றோம் அப்படின்னா அது இஹ்லாஸோட தான் சொல்றோம். நம்ம தாவா செய்யறோம் அப்படின்னா இஹ்லாஸோட தான் செய்யணும். பிற மனிதர்களுடைய தவறுகளை சுட்டி காமிக்கிறோம் அப்படின்னாலும் அது இஹ்லாஸோட தான் செய்யணும், அல்லாஹ்வுக்காக செய்யணும். அவங்கள வீழ்த்திடணும், நசுக்கிடணும், இருந்த இடம் தெரியாம ஆக்கிடணும் அப்படின்னு பண்ணக்கூடாது. அவங்கள நக்கல் அடிக்கணும், வந்து அவங்கள அசிங்கப்படுத்திடணும் அப்படின்னு பண்ணக்கூடாது. உங்கள்கிட்ட தவறுகள் இருந்தது, அதை சுட்டி காண்பித்தேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து சுட்டி காண்பிப்பேன்.